ஆன்மீக மையன்பர்களுக்கு நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஒரு சிறப்பான ஒரு குரு பூர்ணிமா நாள். இந்த நாளிலே திருமூலருடைய ஒரு பாடலை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். சிவகுரு தரிசனம் என்கின்ற தலைப்பிலே சிவனே சிவஞானி ஆதலால் சுத்த சிவனே என அடிசேர வல்லார்க்கு நலமான தத்துவ நன்முத்தி நல்கும் பவமானதின்றி பரலோகமாமி அந்த பாடல். நீங்களெல்லாம் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீர்கள். இறைவன் அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்கிற பொழுது அவனுடைய சாநித்தியம் இல்லாமல் எந்த ஒரு பொருளுமே இந்த பிரபஞ்சத்தில் இல்லை. அப்படி இருக்கும்போது சிவனே சிவஞானி ஆதலால், அப்ப சிவன் வந்து உங்களுக்கு வந்து உணர்த்த வேண்டும் என்றால் தனியாக ஒரு சிவமாக வர உருவம் எடுத்து வந்து உணர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிவ யோகியின் மூலமாகவே இருந்து சிவம் வந்து நமக்கு உணர்த்த வேண்டியதை உணர்த்திவிடும். ஏன்னா எல்லாவற்றுக்குள்ளும் அவன் இருக்கிறாங்க போது எல்லாவற்றிலும் இருந்து இயக்க முடியும். அப்ப சாதாரண மனிதருக்குள் எப்படி இறைவன் இருக்கிறார், யோகிகளுக்குள் எப்படி இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இப்ப எல்லாருக்குள்ளேயும் தொண்ணூத்தி எட்டு புள்ளி நாலு டிகிரி வெப்பம் என்பது ஒண்ணு இருக்கிறது. இது எதை சார்ந்த, இது யாரு, இந்த வெப்பத்தை கொடுத்தது யாரு அப்படின்னா அது இறைவன். இது நம் உடல் வாழ்வதற்கும் உயிர் வாழ்வதற்கும் மனம் வாழ்வதற்கும் துணையாக இருக்கிறது. இது இருந்தாதான் நாம் உயிரோடு இருக்க முடியும். ஆனால் இது இது அல்ல, இது சிவ சிவத்தினுடைய அம்சம் எல்லாருக்குள்ளும் இருக்கிறது. ஏன்னா வெப்பம் இல்லாத எந்த உயிரினமும் கிடையாது. அது சாதாரண ஒரு கல்லாக இருந்தாலும் மண்ணாக இருந்தால் எல்லாவற்றுக்குள்ளும் வெப்பம் இருக்கும். அந்த வெப்பம் என்பது இறை சக்தி, சரி, இறைவன். அப்புறம் விசேஷமாக இறைவன் எப்படி செயல்படுகிறார் சிவயோகிக்குள் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சுத் அந்த யோக கனல் அப்படிங்கிற சாதாரண வெப்பத்தை விட இந்த சாதாரண வெப்பம் என்பது பௌதீக உடலிலே ஸ்தூல பா பிசிக்கல் பாடியில நம்ம உடம்புல நிறைஞ்சு இருக்கிறது.
இப்ப நம்ம உடம்பு வந்து வெறும் வந்து பௌதீக உடல் மட்டும் கிடையாது. நாடிகள் தேகம் அப்படின்னு நம்ம உடம்புக்குள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்கிறது. அது உலகம் தோன்றி இவ்வளவு நாட்கள் ஆனாலும் இந்த நாடிகள் தேகம் அப்படிங்கிறது சித்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் மட்டும்தான் அது புலப்படுகிறது. மற்றவங்கள் யாருக்கும் இது புலப்படுவது கிடையாது. அந்த நாடிகள் தேகத்துல சுழுமுனை வாசலில அந்த இறை, அந்த சிவத்தினுடைய கனல் என்பது அங்கே பதிக்கப்படுகிறது. அப்ப சுழுமுனை நாடியில் அந்த வெப்பம் இருந்து செயல்படும் பொழுது அது என்ன பண்ணுது அப்படின்னா, அதனால அதனுடைய தன்மை என்ன அப்படின்னா, அந்த சிவத்தன்மை அந்த சுழுமுனை நாடியில் பதியும் பொழுது அந்த எந்த உடம்பிலே பதிந்திருக்கோ அந்த வினைகளை எல்லாம் அகற்றிவிடும். அதுபோல பவமானது இன்றி, பவம் அப்படின்னா பிறப்புன்னு அர்த்தம். அப்ப பவமானது இன்றி பரலோகமாமே. அப்ப தன்னுடைய இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த பிறவி நோயையும் நீக்குவதோடு அல்லாமல் ஒரு குருவானவர் இன்னொரு தடவை பிறவி வராத அளவுக்கு அந்த பிறவி நோயை நீக்கி விடுகிறார். இது திருமூலரே சொல்லுகிறார். சிவனே சிவஞானியாதலால் சுத்த சிவனே என அடிசேர வல்லார்க்கு நலமான தத்துவ நன்முத்தி நல்கும் பவமானது இன்றி பரலோகமான. அப்போ ஒரு சிவத்தன்மை பெற்ற உடம்பு மூலமாக, ஒரு சிவத்தன்மை பெற்ற இந்த நாடிகள் தேகம் பெற்றவர்கள் மூலமாக பல பேருக்கு வந்து நன்முத்தி நன்னும். சரி, ஒரு ஒரு சிவஞானியோடு ஒரு சேர அந்த அடி சேருதல், அந்த குருவினை சார்ந்து இருத்தல் அப்படின்னு வரும்பொழுது எந்த ஒரு செயலுக்கும் எதிர்வினை என்ற ஒன்று இருக்கும். அப்ப அது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்குள்ள இருக்கிற அந்த வினைகள், இந்த தீவினைகள்லாம் இப்ப இப்ப பாருங்க, ஒரு பெரிய ரகசியம். இப்ப நம்மளுக்கு ஒரு நல்வினை இருக்கு. நல்வினைனா நீங்க வந்து நாட்டினுடைய முதலமைச்சர் ஆகணும், இல்லைன்னா நீங்க ஒரு ஆயிரம் கோடிக்கு அதிபதி ஆகணும், நீங்க நீங்க இல்லைன்னா நீங்க வந்து பயங்கரமான பெரிய பணக்காரராக நம்ம மகிழ்ச்சியா வாழணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் பேர் என்னன்னா, நீங்க அது வந்து நல்வினை அப்படின்னு சொல்லுவீங்க. இப்ப இந்த நல்வினை வந்து உங்க வாழ்க்கையில ஒரு ஒரு நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை, அவர் வந்து ஒரு ஜனாதிபதியா இருக்காரு, அவர் பிரதமரா இருக்காரு அப்படின்னா அவருக்குள்ள ஒரு நல்வினை இருக்கு. இந்த அந்த சிவஞானி அந்த குருவை சார்ந்து சிவஞானியை சாரும் பொழுது, இப்ப சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா நம்மளுக்கு நல்வினை எல்லாம் நல்லது பண்ணும், தீவினை எல்லாம் கெடுதல் பண்ணும்.
ஆனா இந்த இந்த ஒரு சிவஞானியை சேர்ந்து நீங்கள் வந்து இணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற நல்வினையெல்லாம் எதிரியா மாறிடும், கெடுதல் பண்ண ஆரம்பிச்சிடும். தீவினையெல்லாம் ஒதுங்கி இன்னும் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடும். அதனாலதான் வந்து அது இந்த நல்வினையெல்லாம் பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் ஆரம்பத்துல கொடுத்து உங்களை பயமுறுத்த ஒரு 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 சிவஞானி கிட்ட இருக்க முடியாத அளவுக்கு, தத்துவம் கேட்க முடியாத அளவுக்கு நிறைய எதிர் விளைவுகளை உண்டாக்கும். ஏன் எதிர் விளைவு உண்டாக்குனா, இந்த சொல்ல ப பவமானதின்றி நீ மறுதட மறுதட அந்த நல்வினையினுடைய நோக்கம் என்னன்னா, ஒருத்தரை வந்து முதலமைச்சர் ஆக்குது, ஒருத்தர் பிரதமர் ஆக்குது, ஒருத்தர் கலெக்டர் ஆக்குது அப்படின்னா நல்வினை. அந்த நல்வினையினுடைய நோக்கம் என்னன்னா, இன்னொரு தடவை பிறவியிலே உங்களை வீழ்த்த வேண்டும், உங்களை இன்னொரு தடவை பிறவியில கொண்டு போய் தள்ள வேண்டும் என்கின்ற. இப்ப அப்ப என்ன ஒரு கலெக்டர் என்ன நினைப்பாரு, அடுத்த பிறவிலையும் நான் வந்து கலெக்டரா இருக்கணும்னு நினைப்பாரு. ஒரு ஜட்ஜா இருக்காரு அப்படின்னா அவர் என்ன நினைப்பாரு, அடுத்த பிறவிலையும் நான் வந்து இந்த பிறந்து வந்து ஜட்ஜா இருக்கணும். அப்போ ஒரு முதலமைச்சர் என்ன அந்த இந்த மாதிரி நல்வினையை அனுபவிக்கும் போது உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, இன்னொரு தடவை பிறவியை நீங்க வேண்டுவீங்க, இன்னொரு தடவை நான் பிறந்து வரணும்னு. வாழ்க்கையில கஷ்டத்தையே பட்டுக்கிட்டு இருக்கவன் என்ன நினைப்பான், இந்த மனித பிறவி இன்னொரு தடவை எடுத்துடவே கூடாதுப்பா, இதுல பட்டு எவ்வளவு வேதனை. இப்ப பாருங்க, தீவினை வந்து ஆழமானது ஒரு செய்தி, பவமானதின்றி பரலோகமாமேங்கிற ஒரு செய்தி இருக்கிறதே, இது யாரும் ஆழமா சிந்திக்கல. அப்ப நீங்க சிவஞானியை சேர்ந்து இருந்தா இன்னொரு தடவை பிறந்து வரக்கூடாதுன்னு என்ன வரும். ஆனா உங்களுடைய நல்வினை என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களுக்குள்ள எல்லாருக்குள்ள இருக்கிற நல்வினை என்ன பண்ணும்னா, இன்னொரு தடவை நம்ம பிறந்து வர வேண்டும்ங்கிற எண்ணத்தை தூண்டும். அப்ப அப்ப அந்த சிவஞானியை சார்ந்து இருக்கும் பொழுது எந்த வினை உங்களுக்கு அப்படியே என்ன ஆகும்? நல்வினை என்பது தீவினையாக மாற ஆரம்பிக்கும். அப்ப நான் இந்த நல்வினை தீவினை அப்படிங்கிறது என்னன்னா, அதாவது வந்து அந்த தீவினைனா என்ன மாதிரி அப்படின்னா, உங்களுக்கு வசதி, அதாவது இது எப்படி அப்படின்னா, ஒரு குழந்தை வந்து அந்த இந்த இந்த ஒரு குழந்தை நல்ல இந்த இது சின்ன வயசுல எல்லாம் ஒரு குழந்தை நல்ல பணக்கார வீட்டு குழந்தையா இருக்கும், ஒரு குழந்தை ரொம்ப ஏழ்மையான குழந்தையா இருக்கும். இந்த பணக்கார குழந்தைக்கு வந்து ஒரு நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாம் திகட்டிடும். ஆனா ஏழ்மையான குழந்தைக்கு வந்து சபலம் இருக்கும், இது சாப்பிடணும், அது இது அது இது ஏன்னா இல்லாததுனால அது மேல வந்து ஒரு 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 பணக்கார வீட்டு குழந்தை சாக்லேட்னா அது ஒரு பொருட்படுத்தாது, ஏன்னா நிறைய சாப்பிட்டு திகட்டிடும். ஆனா இல்லாத வீட்டு குழந்தைகளுக்கு வந்து அது ஒரு ஏக்கம் ஏற்படும். அந்த மாதிரி இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த பிறவியில தான் நம்ம வந்து இந்த பிறவியில தான் நம்ம இன்னொரு பிறவி கட்டாயமா எடுத்து வர வேண்டுமே என்கின்ற ஒரு ஏக்கத்தை, கஷ்டத்தை கொடுத்து இப்ப ஏழை வீட்டு குழந்தைகளை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற வேட்கையையும் வெறியையும் அதிகப்படுத்துறது மாதிரி இன்னொரு பிறவியை நாம் பிறந்தே ஆகணுங்கிற ஒரு தேட்ட இந்த பிறவியில தான் நம்மளுக்கு வந்து ஒன்றும் நிறைவே ஆகலை, இன்னொரு பிறவியில நிறைவை உண்டாக்கணுங்கிறது மாதிரி நல்வினையெல்லாம் அப்படி தீவினையா மாறி அதான் சபலம் அப்படின்னு சொல்றது. சஞ்சலம் சபலம் அப்படிங்கிற ஒரு நிலையை உண்டாக்கும். ஆனா அந்த அந்த சிவமா தன்மை அந்த இருக்கும்போது அது என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல அந்த நல்வினை எல்லாத்தையும் பேன் பண்ணிடும். உங்களுக்குள்ள இருக்கிற நல்வினை இருக்கு பாருங்க, நீங்க நல்ல வசதி வாய்ப்பா வாழணும், இது இந்த இன்னொரு தடவை நம்ம பிறந்து வரணுங்கிறது மாதிரியான ஒரு வேட்கையை உண்டாக்குறது பாருங்க. அந்த ஞானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்ப அதுதான் பத்திரகிரியார் வசதி வாய்ப்போட வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அப்ப வந்து பட்டினத்தார் போகிறார். பட்டினத்தார் போகும்போது மாகாளபுரத்துல அந்த மா ஒரு சம்பவம் நடக்குது. அதுல கழுமரத்துல ஏத்தணும்னு நினைக்கும் போது அப்ப அவர் அந்த பத்திரகிரியாருடைய ஒரு வசதியான ஒரு அரசனாக வாழ்ந்த வாழ்க்கை அடுத்த வினாடி சுத்தமா மாறுது. இந்த வசதியான வாய்ப்பு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு இவர் பின்னாடி போகணுங்கிற ஒரு எண்ணம் வருது. அப்ப அவர் அப்ப என்ன ஆச்சு, இந்த ஞானியை பார்த்த உடனே அவர்கிட்ட இருக்கிற அந்த நல்வினை அப்படியே பொசுங்கி போகிறது. இப்ப நல்வினை பொசுங்கி போயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, மறுதடவை வந்து இன்னொரு தடவை பிறந்து வரக்கூடாது. அந்த அந்த பரலோகம் அப்படிங்கிற அந்த இறை தாகம் என்பதும் இறைவன் இருக்கிற இடத்துல இருக்கிற சுகம் என்பதும் அதிகமாக அந்த வேட்கையை உண்டாக்கி கொண்டே. அப்ப சிவனே என அடிசேர வல்லார்க்கு, சுத்த சிவனே என அடிசேர வல்லார்க்கு நலமான தத்துவ நன்முக்தி. பாருங்க, முக்தின்னு சொல்றதுக்கு பதிலா இங்க நன்முக்தின்னு ஒண்ணு சேர்த்து சொல்றாரு. அது என்ன முக்தியிலேயே நல்ல முக்தி. முக்தின்றது ஒன்னே ஒண்ணு தானே, முக்தி பேருங்கிறதே ஒரே ஒண்ணுதான். நன்முக்தி அப்படின்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, இந்த வீடு வேறு அப்படின்னா அதாவது வந்து பிறவாமை, ஆஹ் நம்ம பிறவிங்கிற நோய் வரக்கூடாது அப்படின்னு இருந்தா அது வந்து விடுதலை. அதாவது இந்த மனித பிறவிலிருந்து விடுதலை, அதுதான் முக்தி. நன்முக்தி அப்படின்னா எப்பவுமே சிவமாம் தன்மையிலே சிவத்தன்மையிலேயே இருக்கிறது அப்படிங்கிறத நன்முக்தி. நன்மும் உங்களுக்கு கிடைக்கும், நன்னும்னா கிடைக்கும்.
அப்ப ஒரு ஒரு சிவஞானியை சார்ந்து இருத்தல். இன்னைக்கு குரு பூர்ணிமா, குருவினுடைய நல்ல நாள் இன்னைக்கு. குருவை சார்ந்து இருத்தல் என்பது சாதாரண விஷயம். அப்ப குருவுக்கும் சிஷ்யர்களுக்கும் உள்ள ஒரு இணக்கம் என்பது ஒரு சாதாரண ஒரு இணக்கம் கிடையாது. அது ஏன்னா அது வினையெல்லாம் தலையிடும். அது அதுதான் வந்து அதுல இருக்கிற ஒரு பெரிய சிறப்பம்சமே என்ன அப்படின்னா, ஒரு ஒரு வினைகள் அப்படிங்கிற நமக்குள்ள இருக்கிற நாம் நினை நாம் நினைச்சிட்டா மட்டும் குருவோட இணக்கம் வைத்திட முடியாது. அது என்ன பண்ணும் அப்படின்னா, வினைகள் எல்லாம் நம்மளுக்கு எதிர் எதிர் விளைவை உண்டாக்கும். உங்களுக்கு அடுத்த பிறவியை உண்டாக்கணுங்கிறது மாதிரி ஒரு விதி இருந்துச்சு அப்படின்னா அந்த விதியெல்லாம் உங்களுக்கு அப்படியே எதிர் விளைவை அதிகமாக உண்டாக்கும். அந்த இன்னொரு தடவை நாம பிறந்து வரணுங்கிற ஒரு எண்ணத்தை கூட்டி கூட்டுவதற்கான வேலையை அனைத்தையும் அது செய்துவிடும். அப்ப இது வந்து ஒரு வினை தொடக்கு. நீங்க வந்து ஒரு நல்ல குருவிடம் சார்ந்து இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்வினை இருந்தால் மட்டும்தான் வர முடியுமே தவிர, இல்லாவிட்டால் கட்டாயமாக தொடர முடியாது. ஏன்னா பவமானது இன்றி பரலோகம் வாய்க்கும்ங்கிற போது அந்த பவம் அப்படிங்கிறதுல ஒண்ணு அந்த அடுத்த பிறவி உங்களுக்கு நிச்சயமா கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி ஒரு ஒரு இது இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு எல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை அது கொடுக்கும்போதுதான் ஒரு தடுமாற்றம் என்பது அந்த அடியார்களுக்கு ஏற்படும். அந்த தடுமாற்றம் அப்படிங்கிறதான் வந்து ஞானியை விட்டு விளக்கிரும் தானாவே. அது நீங்க விலகணும்னு நினைக்காமலே வினைகளே விலக்கி விட்டுரும். அது மாதிரிதான் பல பேர் வந்து தொடர முடியாம அது விலகிடுறாங்க. அப்ப விலகினத்துக்கு அவங்க காரணம் கிடையாது, அவங்களுடைய வினை தான் காரணம். ஏன்னா வினை வந்து அடுத்த பிறவியை கொடுத்து ஆகணும்னு நினைக்குது. அப்ப அடுத்த பிறவியை கொடுக்கும்போது ஒரு சிவயோகியோட ஒரு இணக்கத்தை அது நீடிக்க விடாது. ஆகவே ஒரு குருவினுடைய தொடர்பு என்பது நம்மளுடைய பிறவி நோயை நீக்கும். அதுதான் அதுல ரொம்ப முக்கியம். ஞானத்தை கொடுக்குறாரு அப்படிங்கிறது ஏன் அப்படின்னா, இந்த பிறவி நோய் என்பதுதான் இருக்கிறதுலயே மிகப்பெரிய ஒரு இது. இன்னொரு தடவை நாம பிறந்து வந்துடக்கூடாது, அல்லது இன்னொரு தடவை நாம பிறந்து வர வந்து அனுபவிச்சே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு வேட்கை நமக்குள்ள இருக்கக்கூடாது. ரெண்டு பேருக்கு ஏற்படும். யாருக்கு அப்படின்னா, நிறைய நிறைய இன்பங்களை அனுபவிப்ப அனுபவித்தவங்களுக்கு, நிறைய உலக இன்பங்களை அனுபவித்தவங்களுக்கு இன்னொரு தடவை பிறந்து வரணும்னு எண்ணம் வரும். இல்லைன்னா இதுல ஒரு நிறைவே இல்லாம வாழ்றவங்களுக்கு வந்து இந்த பிறவில தான் நம்மளுக்கு கிடைக்கல, அடுத்த பிறவில இதெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கும் அது ஏற்படும். அப்ப வாழ்க்கையில உண்மையான ஞானம் அப்படிங்கிறது என்னன்னா திகட்டல். இந்த உலக வாழ்க்கை, உலக இன்பங்கள், உலகியல் சுகங்கள், இதுல எல்லாவற்றிலும் ஒரு திகட்டல் வந்து இது போதும் வாழ்ந்தது, இது இருந்தது போதும், அனுபவித்தது போதும், இன்னொரு தடவை நாம் இந்த உலகத்துக்கு பவமானது நம்மை பிடிக்காமல் இருக்கின்ற ஒரு பரலோக சிந்தனை இருக்குமேயானால் அப்ப அவர் உண்மையான குருக்கிட்டே இருக்கிறாரு. அந்த உண்மையாட்ட குருவிடமிருந்து ஆற்றலும் வந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். இப்ப ஒரு டிரைவர், ஒரு நல்ல கார் ஓட்டுற டிரைவரு இன்னொருத்தருக்கு டிரைவிங்கை நல்லா கற்றுக் கொடுத்துடலாம். ஒரு நல்ல படிப்பறிவு உள்ளவர் படிப்பை பற்றி கல்வியை படிப்பு க கல்வி அறிவை கொடுத்துடலாம். ஆனா சிவயோகம் என்பது தேர்ந்த சிவனடியார்களால் மட்டும்தான் அது கொடுக்க முடியும். அது படிப்பு நம்ம படித்ததுனாலேயோ புத்தகத்தினாலேயோ நீங்க என்னதான் திருமந்திரத்தை எடுத்து நீங்க அந்த நூ நூல்களை எழுதி வைத்திருக்கு, தேவாரம் திருவாசகம் என்ன நூல்களை வாசி வாசித்தாலும் அந்த அந்த சிவமாம் தன்மை என்பதை அவங்க சொல்லிக் கொடுத்த நீங்க நீங்களா புரிஞ்சுக்கிடவும் முடியாது. அது அது வந்து ஒரு சாதாரண மனிதர் சொல்லிக் கொடுக்கவும் முடியாது. ஒன்றும் விட்ட குறை தொட்ட குறை இருந்து நேரடியா அவங்க பிறக்கும் பொழுதே அந்த தன்மை இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா யார் வந்து சிவ யோகம் பெற்று இந்த சிவ கனலை பெற்று அந்த சிவ கனல் பெற்றும் போது அது என்ன ஆகும்னா உடம்பு பூரா பரவிடும். அது எலும்புல இருந்து சதையிலிருந்து எல்லா இடத்துலையும் பரவும் போது அது வார்த்தையிலையும் அந்த சிவத்தன்மை வெளிப்படும். அந்த வார்த்தையிலையும் சிவத்தன்மை வெளிப்படும் போதுதான் அது வந்து அந்த சிவயோகம்ங்கிறது சித்தியாகிறது என்ற நல்ல சிந்தனையோடு அடுத்த வாரம் ஒரு நல்ல இதை இது பண்ணுவோம். இதன் பேர்ல உங்களுக்கு இருக்கிற ச சந்தேகங்களை கேட்டறியலாம்.
சாமி சிவாய சாமி. சாமி, இப்போ நீங்க அவங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா அடுத்த பிறப்பு பிறப்பு இருக்கும், இல்ல ஏக்கம் இருந்துச்சுன்னா இருக்கும், இல்ல அனுபவிச்சாங்கன்னா இருக்கும் அப்படின்னு. சில பேருக்கு உலக தொண்ணூறு வயசு நூறு வயசு வாழ்ந்துடுறாங்க. அவங்களுக்கு இந்த உலகில் இன்பமே இருக்காது.
ம்.
அவங்களுக்கு போகலாம் அந்த பூமி விட்டு, அவங்களுக்கு தான் பிறப்பு இருக்குமா?
ம்.
அவங்க யோகம் பண்ணல, ஒன்றும் பண்ணல. இப்ப நூறு வயசு வரைக்கும் வாழ்றாங்கன்னா அவங்களுக்கு இந்த இயல்பாவே இந்த உலக விஷயத்துல இருந்து ஆசை இருக்காது. இப்ப அவங்களுக்கு இந்த பூமியில மறுபிறப்பு இருக்குமா?
இருக்காங்கன்னு சொல்ல முடியாது, இருக்காதுன்னு சொல்ல முடியாது. வந்துடுச்சுன்னா இன்னொரு தடவை நம்ம இதே மாதிரி பிறந்து வரணுங்கிற என்ன வந்துச்சுன்னா மீண்டும் பிறந்து வந்துதான் ஆகணும்.
ஏன்னா எண்பது வயசுக்கு மேலேயே ஆசைகள்லாம் கம்மி ஆயிடுறது சாமி. எண்பது தொண்ணூறு வயசுக்கு மேல அவங்களுக்கு
அது ஆசை இருக்க, அனுபவிக்கிறதுக்கான உடம்பு இருக்காது, அவ்வளவுதான்.
உடம்பு இருக்காது, ஆசை இருக்குன்றீங்க.
ம். மாம்பழத்தை சாப்பிட முடியாது, சாப்பிட்டா செரிமானம் ஆகாது அப்படின்ட்டு மாம்பழத்து மேல ஒரு வெறுப்பு வரும்.
ம். சாமி, யோகம் பண்ணாதான் மறுபிறப்பு இல்லையா? இல்ல உலகில்ல போதும்னு திருப்தி வந்தாலே மறுபிறப்பு இல்லாம போகுமா?
வரவே வராது. உலகெல்லாம் போதுங்கிற திருப்தி வரவே வராது, யாருக்குமே வராது.
வரவே வராது. இது.
ஞானம் வந்தாதான் வரும். நாளாக நாளாக வேட்கை இன்னும் அதிகமாக தான் இருக்குமே தவிர குறையாது.